மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி நூடுல்ஸ் செஞ்சு பாருங்கங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோட்டல் சுவையில் இன்றைக்கி நூடுல்ஸ் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்லலாம் இந்த மாதிரி தான் செய்வாங்கங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். பார்க்கையிலே இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. நூடுல்ஸ் வந்து ஒரு 4 பாக்கெட்டு, சின்ன பாக்கெட் 4 பாக்கெட் எடுத்துருக்கேங்க. தண்ணியை கொதிக்க வச்சு நம்ம அதில் உப்பு போட்டுக்கணும். நூடுல்ஸ் தந்தோடி எந்த அளவுக்கு நம்ம நூடுல்ஸ் எடுக்கணுமோ அதுக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் தட்டி நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு 80% வேகணும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. போட்ட உடனே கொஞ்சம் நேரத்தில் கிண்டி கொடுத்துருங்க. இந்த எல்லாம் ஒன்று சேர்ந்துடும். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு 10 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். சூப்பராக வெந்துருச்சு. நம்ம தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு ஜல்லடை இருந்ததுன்னா ஜல்லடையில் ஊற்றி விட்ருங்க, தண்ணி வடிஞ்சிருங்க. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய், பூண்டு ஒரு முழு பூண்டை உரித்து பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இஞ்சி துருவின இஞ்சிங்க பொடிசாக கட் பண்ணி போடுங்க, இல்லாட்டா துருவி போடுங்க. நான் பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயமும் அப்புறமா ஸ்ப்ரிங் ஆனியன் உள்ள வெங்காயத்தையும் ஆட் பண்ணியிருக்காங்க. கேரட்டு, பட்டாணி, பீன்ஸு மூணையும் நீள சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ முட்டைக்கோசும் கேப்சிகமும் இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாம் காய்க்கு தகுந்தபடி. நம்ம நூடுல்ஸுக்கு உப்பு போட்டாச்சு, காய்க்கு தகுந்தபடி உப்பு போட்டாச்சுங்க. இனி உப்பு போடக்கூடாது, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. கேப்சிகமும் அப்புறமா முட்டைக்கோசையும் லாஸ்ட்டில் ஆட் பண்ணணுங்க. லைட்டாக வெந்தால் போதும். கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி தான் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணணும். அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டிருக்கேன். சாஸுங்க, சாஸ் ஒரு 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் சாஸ் ஊற்றுனீங்கன்னா. சாஸ் வேண்டாம்னா நீங்கள் தக்காளி பழம் ஒரு 3 தக்காளி பழத்தை அரைச்சி ஊற்றிக்கோங்க, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சோயா சாஸும் அப்புறமா க்ரீன் சில்லி சாஸும் போட்டுக்கலாங்க. ஒரு spoon green chilli sauce, soya sauce ஒரு ஸ்பூன். எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நூடுல்ஸ் ஆட் பண்ணிடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நூடுல்ஸ் ஆட் பண்ணிடலாம். நல்லா உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு பாருங்கள்.
80% வெந்தோடனே நம்ம எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி உதிரியாக கிடைக்குங்க. நல்லா குழஞ்சிட்டுனா சப்பு சப்புன்னு ஒட்டும் உங்களுக்கு. இது வந்து நம்மளுக்கு ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி உதிரி உதிரியாக கிடைக்கும். 2 கரண்டி வச்சு நம்ம கிண்டி கொடுக்கணுங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இந்த மாதிரி 2 கரண்டி வச்சு கிளறி கொடுங்க, நல்லா மிக்ஸ் ஆயிருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. பார்க்கையில இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். நாக்கில் எச்சி விடுற அளவுக்கு டேஸ்டியாட்டு ஹோட்டல் சுவையில் நூடுல்ஸ் பண்ணியாச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி, குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க. எப்போமாச்சும் ஒருக்கா நம்ம பண்ணி கொடுக்கலாங்க, அடிக்கடி பண்ணி கொடுக்கக்கூடாது. எப்போமாச்சும் ஒரு தடவை நம்ம சாப்பிட்டுக்கிடலாம், தப்பு கிடையாது. சிலவங்க வந்து டெய்லி சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழை தூவிடலாம். மல்லித்தழை தூவிட்டு லைட்டாக கிண்டி கொடுத்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். மறுபடியும் மறுபடியும் செய்ய சொல்லுவாங்க, அந்தளவுக்கு டேஸ்டியாட்டு பண்ணியாச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அட்டகாசமான நூடுல்ஸ் ரெடிங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.